வணக்கம். தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கங்கள். மகாளய பட்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மகாலயம் அப்படின்றது புரட்டாசி மாசத்துல பௌர்ணமிக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய 15 நாட்கள். பட்சம்னா 15ன்னு அர்த்தம். சுக்லபக்ஷம் அப்படின்னா 15 நாட்கள். சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம்னு சொல்றோம். சுக்லபக்ஷம்னா வளர்பிறை, கிருஷ்ணபக்ஷம்னா தேய்பிறை, பட்சம்னா 15 நாட்கள். மகாலயம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த மகோன்னதமான அப்படின்னு அர்த்தம். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். தை அமாவாசை எப்படி விசேஷமோ அதே போல ஆடி அமாவாசை எப்படி ரொம்ப ரொம்ப விசேஷமோ அதையும் தாண்டி புனிதமானதுங்கிற மாதிரி புரட்டாசி மாசத்தினுடைய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்ற மாதங்கள்ல 12 மாதங்கள்ல அமாவாசை வருது. அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வணங்குவோம். அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாள். அந்த நாள்ல முன்னோர்களுக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கணும். அதே போல பௌர்ணமி அப்படிங்கிறது தெய்வங்களை வணங்குவதற்கான மிக முக்கியமான நாள். அதனாலதான் பௌர்ணமிகள்ல கிரிவலம் மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அம்பாள் வழிபாடு மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கு தர்மசாஸ்திரங்கள். சரி, ஆக 12 மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு முக்கியம். ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பும் 12 தமிழ் மாதங்கள் இருக்கு. 12 தமிழ் மாத பிறப்பும் முன்னோர் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பா ஆடி அமாவாசை அன்னைக்காவது முன்னோர்களை வழிபடுங்கடா அப்படின்னு நமக்கு தர்மசாஸ்திரம் வலியுறுத்துது. ஆடி அமாவாசை போல தை அமாவாசை போல அதெல்லாம் விட்டுறாம வழிபடுங்க அப்படின்னு சொல்றதுல புரட்டாசி மாசத்துக்கு மட்டும் கூடுதல் விசேஷம் இருக்கு. புரட்டாசி அமாவாசை மட்டும் வழிபாட்டுக்குரிய நாள் கிடையாது. பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் நடுவுல இருக்கிற அந்த 15 நாட்கள் இருக்குல்ல, கிருஷ்ணபக்ஷ அந்த நாட்கள், அதாவது கிருஷ்ணபட்சம்னா தேய்பிறை நாட்கள், பௌர்ணமியிலிருந்து தேய்பிறை, அமாவாசையிலிருந்து அடுத்தடுத்த நாட்கள் வளர்பிறை. ஆக பௌர்ணமியிலிருந்து அமாவாசை நோக்கி வரக்கூடிய 15 நாளுமே முன்னோர்களை வழிபடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டாரு, உறவினர்களும் நிறைய பேர் கேட்பாங்க, மகாலயபட்சம் என்னைக்கு பண்ற அப்படின்னாங்க. மகாலயபட்சம் டெய்லியுமே பண்றேன்னு அப்படின்னு நான் சொன்னேன். டெய்லியுமா, புரியலடா நீ சொல்றது அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, இதுல என்ன புரியறதுக்கு இருக்கு? மகாலயபட்சம்னா 15 நாள். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு ஒருத்தங்க திருநெல்வேலி அல்வா இந்தாங்கன்னு நீட்டினாக்கா நான் வேணாங்க அப்படின்னு நான் எப்படி சொல்லுவேன்? வாங்க பிரமாதமான ஒரு ஃபில்டர் காஃபி சாப்பிடலாம் அப்படின்னு நான் ஏன் வேணான்னு சொல்ல போறேன்? வாங்கல நீங்களும் நானும் படத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஏன் அந்த நண்பரோட நான் படம் பார்க்கறத தவிர்ப்பேன் நான்? அதே போல முன்னோர்களை வழிபடுறதுக்கு 12 தமிழ் மாத பிறப்பு மட்டும் இல்ல, 12 அமாவாசைகள் மட்டும் இல்ல, இந்த பௌர்ணமியிலேருந்து புரட்டாசி அந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிச்சு அமாவாசை வரைக்கும் உண்டான 15 நாட்களுமே முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொன்னா நான் ஏன் அதை மிஸ் பண்ணணும்? அந்த 15 நாள்ல எனக்கு உகந்த நாள் ஒரே ஒரு நாள் மட்டும் நான் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அது தப்பு இல்லையா, அது பாவம் இல்லையா அப்படின்னு நான் என் நண்பர்கிட்ட என் உறவினர்கள்ட்டெல்லாம் கேட்டப்போ, அப்படியாடா என்னடா இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு என் உறவினர்களே, என்னை விட வயது மூத்தவர்களே கூட கேட்டு அதிர்ச்சி ஆனாங்க. நான் ஒரு நாள் தான்டா பண்றேன் அப்படின்னாங்க. நீ ஒரு நாள் பண்றதுங்கிறது ரைட்டு, ஆனா அந்த 15 நாளுமே பண்றது. இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப ஒவ்வொரு அமாவாசையிலையும் நம்ம தர்ப்பணம் பண்றோம் அல்லது முன்னோர் வழிபாடு செய்யறோம். சாமிக்கு படையல் முன்னோர்களுக்கு படங்களுக்கு ஊதுபத்திலாம் போட்டு சாம்பிராணிலாம் வச்சு படையல் போட்டு காக்காக்கெல்லாம் வச்சு நாம முன்னோர்களை வணங்குறோம் இல்லையா? அந்த சமயத்துல என் அப்பா பேரு, என் அம்மா பேரு, என் தாத்தா பேரு, எங்க கோத்திரம் குலம் எல்லாத்தையும் சொல்லி நம்ம எள்ளும் தண்ணீரும் விடுறோம். அதே போல எங்க அம்மா பேரு, பாட்டி பேரு, கொள்ளுப்பாட்டி பேரு அப்படின்லாம் சொல்லி விடுறோம் இல்லையா? இதெல்லாம் தாண்டி இந்த 15 நாட்களும் நமக்கு சாஸ்திரம் கொடுத்திருக்கிற ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நீ உன்னுடைய ரத்தம், உன்னுடைய இந்த உலகத்துக்கு நீ வருவதற்கு காரணமாக இருந்த உன்னுடைய தகப்பன், தகப்பனுடைய தகப்பன், தாத்தாவுக்கும் அப்பன் அப்படிங்கிறவங்களையெல்லாம் கடந்து நீ இந்த உலகத்தில் ஜனித்து மரணித்த யாருக்கு வேண்டுமானாலும் தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 15 நாளும் நான் யாருக்கு வேணாலும் தர்ப்பணம் செய்யலாம். எனக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவருக்காக, அந்த ஆத்மாவுக்காக நான் தர்ப்பணம் செய்யலாம். என்னுடைய குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சாருக்காக நான் தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணம் செஞ்சிட்டு இருக்கேன் அந்த புரட்டாசி மாலை பட்சத்துல. அதே போல செல்வி ஜெயலலிதா அவங்களுக்கு வாரிசே இல்லை, திருமணமே செய்து கொள்ளாமல் குழந்தையே இல்லாமல் இறந்துவிட்ட தமிழகத்தை ஆட்சி செய்த செல்வி ஜெயலலிதா அம்மையாருக்காகவும் நான் அர்க்கியம் விடுறேன். ஏன் இன்னைக்கும் எம்ஜிஆர் வாழ்ந்துட்டு தான் இருக்காருன்னு கடைக்கோடியில யாரோ ஒருத்தங்க நம்பிட்டு இருக்காங்க இல்லையா? அப்பேற்பட்ட மனிதருள் மாணிக்கம்னு போற்றப்படுகிற எம்ஜிஆர் அவர்களுக்காகவும் பகவான் ரமண மகரிஷிக்காகவும் காஞ்சி மகாபிரியவாவுக்காகவும் என்னுடைய நண்பன் தற்கொலை செய்து கொண்ட மனைவிக்கும் அவனுக்கும் உண்டான ஒரு சண்டையில தற்கொலை செய்து கொண்ட காமராஜ் அப்படிங்கிற என்னுடைய நண்பனுக்காகவும், என்னுடைய நண்பன் உயிர் தோழன் சிவா அவனுடைய அப்பா இறந்து போயிட்டாரு, அவருக்காகவும், என்னுடைய சித்தி சின்ன குட்டி சித்தி அப்படின்னு சொல்லுவேன், அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்காகவும்னு என்னுடைய மகாலய பட்சத்துக்கான பட்டியல் ரொம்ப ரொம்ப நீளம். இதை தாண்டி என்னுடைய நண்பர்கள் வட்டத்துல உங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க லிஸ்ட், உங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம்னு வடிவுக்கரசி அம்மா இருக்காங்கல்ல நடிகை, அவங்களுடைய முன்னோர்கள் லிஸ்ட் அப்படின்னு நான் ஒரு பெரிய பேப்பர்ல 3-4 பக்கத்துக்கு எழுதி வச்சுக்கிட்டு தினந்தோறும் இந்த 15 நாட்களும் இந்த புரட்டாசி மாலைய பட்சம்ங்கிறது வருகிற 18ஆம் தேதி புதன்கிழமையிலிருந்து ஆரம்பம். அந்த புதனுக்கு 18ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் நான் தினமும் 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 தர்ப்பணம் செய்யறேன். தினமும் எள்ளும் தண்ணீரும் விடுறேன். தினமும் அந்த இறந்து போன முன்னோர்கள் எல்லோரையுமே நான் வணங்கி பிரார்த்தனை செய்யறேன். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல எப்போதும் நாம யாருக்கோ சட்டை வாங்கி கொடுக்குறோம், எப்போவோ யாருக்கோ செருப்பு வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த காலகட்டத்துல ஒரு நாள் ஒருத்தருக்கு குடை வாங்கி தரதையும், இன்னொருத்தருக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறதையும், ஒரு காய்கறிகளா எடுத்துட்டு போய் ஒரு ஏழை குடும்பத்துக்கு கொடுக்கறதையும், ஒரு சொம்பு கொடுக்கறதையும், ஒரு பாத்திரம் கொடுக்கறதையும், இதை போர்வை யாருக்காவது தெருவுல வசிக்கிறவங்களுக்கு போர்வை வழங்குறதையும் வழக்கமாக வச்சிட்டு இருக்கேன். கடந்த எங்க அப்பா இறந்ததுல இருந்து நான் அந்த தர்ப்பணம் செய்யறதுக்கு உண்டான காரியங்கள்ல ஈடுபடுறேன். எங்க அப்பா இறந்தார் 2010லனாக்க இந்த கடந்த 14 வருடங்களாக இந்த தர்ப்பண சிரார்த்த தர்ம சாஸ்திர விஷயங்களை கரெக்டான முறையில நான் செஞ்சுட்டு வரேன். எனக்கு அப்புறம் ஏன் உனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் அப்படின்னாங்க. நான் உடனே அவங்கள்ட்ட கேட்டேன், இவ்வளவு செஞ்சும் நான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறேனாக்க, இதெல்லாம் செய்யலைனாக்கா நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன், அம்பேலாயிருப்பேன் போல இருக்கியா அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்போதுமே வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற மாதிரி காசு விஷயம் வேணா பார்க்கலாம். ஆனா ஆத்மா விஷயத்திலேயோ அல்லது கடவுள் சம்பந்தப்பட்ட இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ கணக்கு வழக்குகளே கிடையாது. நான் இதை கொடுக்குறேன், நான் அரிசி கொடுக்குறேன், நீ இதை கொடு, பருப்பை கொடு, நான் அரிசி கொடுக்குறேன், நீ உமி கொடுங்கிற கணக்கெல்லாம் முன்னோர் வழிபாட்டுக்கும் கடவுள் வழிபாட்டுக்கும் கிடையவே கிடையாது. நாம நம்மளுடைய கடமையை செவ்வனே செஞ்சிடணும். அந்த கடமைகள்ல மிக முக்கியமான கடமை என்ன? மனைவிக்கு உண்மையாக இருத்தல், குடும்பத்துக்கு ஒழுக்கத்தோடு இருத்தல், மகனுக்கும் மகளுக்குமாக நற்பெயர் வாங்கி கொடுக்கிற வகையில நாம நடந்துக்கிறது. நாம நற்பெயர் வாங்குறபடி நடந்துக்கிட்டாதான் நம்ம குழந்தைகள் நற்பெயர் வாங்கி தரும். இப்படியான சூழ்நிலையில மிக முக்கியமானது இறை வழிபாடு ஒரு பக்கம், அதே போல முன்னோர் வழிபாடு இன்னொரு பக்கம். இந்த மகாலய பட்சத்து காலத்தை 15 நாட்களை நீங்க தவற விடாதீங்க. எனக்கு வேலை ஜாஸ்திங்க, எங்க வீட்டுல அவ்வளவு சுத்தபத்தமெல்லாம் இருக்க மாட்டோம் அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லாதீங்க. சுத்த பத்தம்ங்கிறது வெளியில இருக்கிற தோற்றத்துலலாம் இல்லை, உள்ள இருக்கிற விஷயம்தான். அதனால இந்த 15 நாட்கள் யாருக்காவது இட்லி பொட்டலம் வாங்கி கொடுங்க, யாருக்காவது தயிர் சாதம் வாங்கி கொடுங்க, யாருக்காவது ஒரு குடை வாங்கி கொடுங்க, இல்லது ரெயின் கோட் வாங்கி கொடுங்க. யாராவது ரோட்ல செருப்பு இல்லாம இந்த வெயில் இப்ப பாருங்க, மே மாசம் மாதிரி அடிக்குது கொளுத்துது வெயில், யாருக்காவது செருப்பு வாங்கி கொடுங்க. தெரு ஓரத்துல பசிக்கு படுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு பாய் வாங்கி கொடுங்க, போர்வை வாங்கி கொடுங்க. இது மாதிரி உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன தானங்களை செய்யுங்க. அது பெரிய பெரிய புண்ணியங்களா வட்டியும் முதலுமா உங்களுக்கு வந்து சேரும். அட்லீஸ்ட் எனக்கு எங்கப்பா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எங்க ஒரு பலனும் கிடைக்கல அப்படின்ட்டுலாம் சொல்லாதீங்க. வட்டியும் முதலுமா உங்களுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் செய்த பலன்கள் போய் சேரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
புரட்டாசி மாதம் உன்னதமான மாதம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் தானே பெருமாள் சொல்லியிருக்கார், கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். புரட்டாசியிலையும் கூட மாதங்களில் அவர் புரட்டாசியாகவும் இருக்கிறார். புரட்டாசிங்கிறதே பெருமாளுக்கு உகந்த மாதம். புரட்டாசிங்கிறதே முப்பெரும் தேவியருக்கு உண்டான மாதம். புரட்டாசிங்கிறதே முன்னோர்களை வழிபடுவதற்கு உண்டான மாதம். ப்ளீஸ் முன்னோர்களை நாம் நம் வாழ்க்கையில சந்தித்து இறந்து போன ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் அக்கான்னு கூப்பிட்டவங்களும் எதிர்த்த வீட்டில் மாமான்னு கூப்பிட்டவங்களும் எத்தனையோ பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்கிற இந்த காலமாக இந்த 15 நாட்களை மிஸ் பண்ணாமல் இருங்க. வணக்கம்.